bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாளை ஜூன் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆஷாட நவராத்திரியின் 4வது நாளான சதுர்த்தியில் வழிபட வேண்டிய தேவி துர்கா தேவி ஆவார். இவரின் மந்திரங்கள், ஸ்லோகங்கள், நாமாவளியினை நாம் இன்று இந்த பதிவினில் காணப்போகிறோம். உக்ர சக்தியை பிரதிபலிக்கும் நவராத்திரியின் வீரத்தையும் பாதுகாப்பையும் தரும் அத்தியாயமாகும். ஆரம்ப ஸ்லோகம். ஓம் ஸ்ரீ துர்காயை நமஹ. துர்காதேவியின் தியான ஸ்லோகம். மாதர்மே மதுகைடபக்னி மகிஷ பிராணாபஹாரோத்யமே ஹேலா நிர்மித தூம்ரலோச்சனவதேஹே சண்டமுண்டார்தினி நிஷேஷீகிருதரக்தபீஜதனுஜே நித்யே நிஷும் பாபஹே சும்பத்வம்சினி சம்ஹாராஷு துரிதம் துர்கே நமஸ்தேம்பிகே. இந்த தியான ஸ்லோகம் துர்கா தேவியின் பல்வேறு அவதாரங்களையும் அவர் செய்த வீரச் செயல்களையும் போற்றி துதிப்பதாகும். இதன் மூலம் துர்கா தேவியின் அருளை பெற்று வாழ்வில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து விடுபடலாம். துர்காதேவி மூலமந்திரம். ஓம் ஐம் ஹ்ரீம் கல்யாணி துர்காயை நமஹ. துர்கா அஷ்டோத்திர சதநாமாவளி முதல் 11. ஓம் துர்காயை நமஹ. ஓம் சிவாயை நமஹ. ஓம் சக்தியை நமஹ. ஓம் த்ரைமூர்த்தியை நமஹ. ஓம் சுந்தர்யை நமஹ. ஓம் சாந்தாயை நமஹ. ஓம் கால்யை நமஹ. ஓம் பரமேஸ்வர்யை நமஹ. ஓம் சண்டிகாயை நமஹ. ஓம் விஸ்வரூபிண்யை நமஹ. ஓம் ஜெயதாயை நமஹ. துர்கா ஸ்துதி. யா தேவி சர்வபூதேஷு சக்திரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. ஓம் சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
துர்கா பூஜையினை தாமரை, செம்பருத்தி, சிவப்பு அரளி போன்ற மலர்களால் அலங்காரம் செய்து அர்ச்சனை செய்யலாம். வெல்லம், தயிர் சாதம், லட்டு, பருப்பு பாயசம், காரச்சுண்டல் இவைகளில் ஏதேனும் ஒன்றை நிவேதனம் செய்யலாம். பூஜையின் முடிவில் கற்பூர நைவேத்தியம் சமர்ப்பயாமி, தீபமர்ப்பயாமி, புஷ்பஞ்ச சமர்ப்பயாமி, ஓம் தத்சத். இயன்றவர்கள் துர்கா சப்தசதியில் முதல் 3 அத்தியாயங்கள் பாராயணம் செய்யலாம் அல்லது துர்கா சப்தஸ்லோகியினை பாராயணம் செய்யலாம். துர்க்கையம்மனின் கருணை நம் அனைவரின் வீட்டிலும் அருளும் சக்தியும் நிவாரணமும் கொண்டு வரட்டும் என்று பிரார்த்திப்போம்.